தக்காளி, தேங்காய், வெங்காயம் இது எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு கார சட்னி பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எந்த டேபிள் ஸ்பூனில் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதிலே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. ஸோ இந்த 1 2 3 4 இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 டேபிள் ஸ்பூன் காய்ந்த வேர்க்கடலை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் ஒரு கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் 7-8 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சிக்கலாம். கூடவே ஒரு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா வறுத்துருங்க. அந்த மிளகாய் வந்து கருகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்தோடனே ஆற விட்டு மிக்சியில் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி 1லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சட்னி உங்களுக்கு ரெடி ஆயிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்னி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இன்னும் கூட தேவையானாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஸோ கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளித்து போட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பத்துக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் Getti chutney சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.